தமிழக வெற்றி கழகத்துக்கு கூட கூட்டணி கிடையாது அப்படின்ட்டு இப்போ ஒரு கட்சி அறிவிச்சிருக்கு. சோ அப்படி அனௌன்ஸ் பண்ண அந்த கட்சியை தளபதியோட ரசிகர்கள் இப்போ பயங்கரமா ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த கட்சி எது, எதுக்காக தளபதியோட ரசிகர்கள் ட்ரோல் பண்றாங்க அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். பிஜேபி மாநில தலைவர் அண்ணாமலை ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தவெக கூட நாங்க கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. தளபதியை பத்தி இன்னும் நிறைய விஷயங்கள் சொன்னாரு. என்ன அப்படின்னா, நடிகர் விஜயோட அரசியலை வரவேற்கிறேன். அவர் அரசியல்ல ஏற்ற இறக்கங்களை நிறைய சந்திப்பாரு. புதுசா அரசியலுக்கு வந்திருக்க நடிகர் விஜய் நீண்ட அரசியல் பயணத்தை மேற்கொள்ளணும் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை பாத்தீங்கன்னா அந்த பேட்டியில பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம 2026 தமிழ்நாட்டுல கூட்டணி ஆட்சி தான் அமையும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. தமிழ்நாட்டுல 5 முனை போட்டி 2026 இருக்கும். திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம் அப்படின்ட்டு 5 முனை போட்டி 2026 கண்டிப்பா இருக்கும். சோ இந்த 5 கட்சிகளுமே வித்தியாசமான 5 விஷயங்களை முன்வைக்கிறாங்க. திமுக நாங்க சரியா செய்யறோம்னு சொல்றாங்க, அதிமுக நாங்க சரி செய்யறோம்னு சொல்றாங்க, பாஜக புதிய அரசியலை கொண்டு வரோம்னு சொல்றோம், விஜய் எந்த அரசியலும் வேண்டாம் புதிதாக ஒன்றை கொண்டு வருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சீமான் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்கிறாரு. இப்படி 5 கட்சிகளும் 5 வித்தியாசமான விஷயங்களை முன்வைக்கிறாங்க. சோ என்ன நடக்க போகுதுங்கிறத பார்ப்போம். ஆனா பாஜக அதிமுக தவெக கூட கூட்டணி வைக்காது அப்படின்ட்டு அண்ணாமலை பாத்தீங்கன்னா அந்த பேட்டியில பேசியிருக்காரு. எதுக்கு தளபதி ரசிகர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தளபதி மாநாட்டிலே சொல்லிட்டாரு, நீங்க தான் எங்களோட கொள்கை எதிரி அப்படின்ட்டு. அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு வார்த்தை உன்னோட வாயில வரலாமா அப்படிங்கிற மாதிரி ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சோ இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.